அனைவருக்கும் வணக்கம். வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் KK Selvakumar அவர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கிறது, வாங்க கேட்கலாம். அண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எந்த அடிப்படையில இந்த கொஸ்டின் நீங்க கேட்குறீங்க?
பிரச்சனைகள் அப்படியே பதுங்குற மாதிரி தெரியுது.
இப்ப மதுரையில மாநாடு நடத்துற இந்த சமூகத்தை அசிங்கப்படுத்திடாத. திருச்சியை தாண்டி முத்தரையர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத அடையாளப்படுத்தியது வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மட்டும்தான்.
சமுதாயத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. அதாவது தென் மாவட்டத்தில் உள்ளவங்க தனியாகவும், இங்கிட்டு மத்திய மாவட்டத்து வட மாவட்டத்தில் உள்ளவங்க தனியாகவும் பிரிக்கிறாங்க.
திருவாரூர்ல ஒரு முத்தரையன் பாதிக்கப்பட்டார்னு சொன்னா திருச்சியில இருக்க முத்தரையர் இங்க ஆர்ப்பாட்டம் செய்வாங்க. இந்த நிலையை உருவாக்கியது யார்? முத்தரையருங்கிற உட்பிரிவுல இருக்கக்கூடியவங்க தான் வன்னியர்.
முத்தரையர்கள் வந்து கள்ளர் மரபினர் அப்படிங்கிற மாதிரி சில அந்த கள்ளர் அமைப்புகள் வந்து பதிவு செய்யறாங்க.
வேற கள்ளர் சமூகம் பெரும்பான்மையா இருக்க பகுதியில் வச்சுக்கலாம், அல்லது பொதுவான ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு அவங்க அஞ்சலி செலுத்தலாம். சுந்தரலிங்கனார் எப்படி இருப்பாரு அப்படிங்கிற படத்தையும் நம்ம அப்ப கொடுத்தோம். ஜான் பாண்டியன்ட்டே கொடுத்தோம், டாக்டர் கிருஷ்ணசாமிகிட்டே கொடுத்தோம்.
முத்தரையர்களுக்கும் கள்ளர்களுக்கும் பிரச்சனை. இதற்கு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் வந்து தீர்வு காணிச்சார்.
ஒரு சாதி சங்க தலைவரா அவன் அடிச்சானா திருப்பி அடி கூடிய காவல்துறை ஆய்வாளர் என்கிட்ட சொல்லுவாங்க, நல்ல பேர் உங்கள்கிட்ட இருக்கு.
முக்கியமா நம்ம அந்த மக்களை அரசியல் படுத்துறதுக்காக நம்ம அமைப்பை தொடங்குறோம்.
முத்தரையர் ஒட்ட முத்திரையருக்குன்னா அப்படி சொல்கிற முத்தரையரை செருப்பால் அடிப்புன்னு சொன்னேன்.
10 தொகுதியில நாங்க தனித்து களத்துல நிப்போம். ஆனா நீங்க போயிட்டு அப்படியே கொத்தா தூக்கிட்டு போய் பாஜக நான் கூட்டணி அப்படின்னு சொல்லி திடீர்னு அறிவிச்சிட்டீங்கல்ல.
இந்த சாதியினுடைய ஓட்டை வேட்டையாட முடியும்னு நினைக்கிறாங்க. அது தமிழர் தேசம் கட்சி வந்துருச்சு, இனிமே இந்த தமிழகத்துல நடக்கவே நடக்காது.
ஆனா பாரதிய ஜனதா கட்சி கிட்ட நீங்க என்ன கோரிக்கை வச்சீங்க?
இப்பவே யூகத்தின் அடிப்படையில எல்லாம் நான் யாருக்குமே பதில் சொல்ல முடியாது.
இப்போ ஒரு உடையார் சமூகத்தவர் ஜெயிச்சா முத்தரையருக்கு எப்படி நல்லது நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய, தமிழக முதல்வராக கூட ஆளக்கூடிய தகுதி உள்ளவராக முத்தரையர் வருவார்கள்.